வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் இருக்கிறதா இல்லையா, எந்த வழியில் எப்படிப்பட்ட அறிகுறிகள் மூலமாக அது உங்களுக்கு தெரிய வரும் என்பதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கல என்ன சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, நம்மளுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை ஜோதிட வாயிலாக அல்லது சோழி பிரசன்னம், ஆருட பிரசன்னம், வெத்தல பிரசன்னம் இப்படி ஏதாவது ஒரு அறிகுறிகளாக நம்ம முன்கூட்டியே கணித்து தெரிந்து கொள்வோம். ஆனால் அதெல்லாம் மற்றவங்க பார்த்து நமக்கு சொல்கிறது. ஆனால் நமக்கே உணர்த்துவது கனவுகள் தான். கனவுகளே நமக்கு சில விஷயத்தை நடக்கப் போவதை உணர்த்தும். சில கனவுகள் பலிக்கும், ஆனால் சில கனவுகள் நமக்கு அறிகுறிகளாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட கனவுகளில் சில கனவுகள் நமக்கு அதிர்ஷ்டத்தையும் பெரும் யோகத்தையும் சொல்லும். அந்த வழியில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த கனவுகள் நீங்கள் கோடீஸ்வரனாக போவதை முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லும். அப்படிப்பட்ட கனவுகள் கண்டால் விழிப்புணர்வு உங்களுக்கு தேவை. அதில் குறிப்பிட்டு மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு யானை, மஞ்சள் நிற ஆடை, வஸ்திரம், தங்கம் மற்றும் இரட்டை பிராமணர்கள் மற்றும் மண்குடம், பானை போன்றவற்றை கனவில் காண்கின்ற பொழுது வாழ்க்கை துணையின் வழியிலும் தொழில் ரீதியாகவும் எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைத்து நீங்கள் கோடீஸ்வரனாவது உறுதி. இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக நிச்சயம் அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் ரயிலில் பயணிப்பது போல், கார் வண்டி வாகனத்தில் பயணிப்பது போல், காற்றில் பறப்பது போல் போன்ற விஷயத்தை கனவுகளில் காண்கின்ற பொழுது எதிர்பார்க்காத அரசியல், சினிமா போன்ற வாய்ப்புகள் கிடைத்து, எதிர்பார்க்காத ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கில் அல்லது கிரிப்டோ கரன்சியில் எதிர்பார்க்காத கமிஷன் கிடைத்து பெரிய லாபத்தை எட்டுவது நிச்சயம். இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது கனவாக உங்களை விட வயது மூத்தவர்கள் அவர்களை கனவுகளில் அடிக்கடி காண்கின்ற பொழுது, அதுவும் அவர்கள் புத்தி சுவாதீனம் இல்லாமல் அல்லது அவர்களுடைய கால் சம்பந்தமான பிரச்சனை, இரத்தம், உடம்பு ரீதியாக இரத்தம் போன்ற வகைகளை நீங்கள் கனவில் காண்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் அல்லது உங்களோடு முதலாளிகள், உங்களுடைய பதவி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய பதவி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு யோகங்கள் கிடைக்கும். இப்படிப்பட்ட யோக வாய்ப்புகள் கிடைத்து நீங்கள் கோடீஸ்வரனாவது உறுதி. இதற்கு அடுத்தபடியாக நெருப்பு சம்பந்தப்பட்ட கனவுகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கண்டுகொண்டால் நிச்சயம் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே தவற விடாதீர்கள். அடுத்து கிடைக்கப் போவது பெரிய ராஜ்யம், பெரிய கமிஷன், பெரிய வாய்ப்பு. அதேபோல் உங்களுடைய சொத்துக்கு, உங்களுடைய உரிமைக்கு, உங்களுடைய பங்குக்கு தடையாக இருந்தவர்கள் விலகி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபப்பணம் ஏராளமான முறையில் கிடைக்கும். அரசு வழியிலும் அது நடக்கும்.
அப்படிப்பட்ட கனவுகள் நெருப்பை மையப்படுத்தி வரும். ஸோ நெருப்பை கனவுல கண்டாலும் விட்டுறாதீங்க. இப்படிப்பட்ட இந்த நான்கு கனவுகள் மிதுனராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நீங்கள் காண்கின்ற பொழுது நீங்கள் கோடீஸ்வரனாகக்கூடிய காலகட்டம் வெகு தொலைவில் இல்லை என்பதுதான் அர்த்தம். அதை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் அடுத்த முயற்சி உழைப்பையும் போட்டு அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. நீங்கள் கோடீஸ்வரனாவது யாராலும் தடுக்க முடியாது. எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் பணப்பிரச்சனை இருக்கும். அந்த பணப்பிரச்சனை தீர்வதற்கு மிதுனராசியில் பிறந்த நண்பர்களை எப்பொழுதும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு கண்டிப்பான முறையில் விநாயகருக்கு அல்லது முருகனுக்கு தேன் அபிஷேகம் செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயம் அந்த தேன் எப்படி அந்த கடவுள்களுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறதோ அந்த அளவின் ஒப்பிட்டு உங்களுக்கு கிடைக்கப் போகிற செல்வம் பெருஞ்செல்வமாக இருக்கும். இந்த ஒரு வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணிங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.